Beer waste சாப்பிட்டுச்சுன்னா மாடுகளுக்கு ஒரு மயக்க நிலையில இருக்கும், அதில் போதைப் பொருள் இருக்குமோ, அதில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10லேருந்து 12 விதமான பொருட்கள் கலக்கப்பட்ட கலப்பு தீவனமாக கொடுத்துருக்கோம். ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்கவங்க நாங்களாம் எப்படி இந்த டன் கணக்கில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு கால் பண்ணி ஃபீல் பண்ணுவாங்க. பீர் வேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இது நம்ம தவறுதலாக கையாளணும்னா கண்டிப்பாக வந்து இதனால ஒரு பக்க விளைவுகள்ன்றது மாடுகளுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் கம்பு, மக்காச்சோளம், கேழ்வரகு எப்பவுமே நாங்கள் தானியமாக வாங்கி அதையும் அரைச்சி பவுடர் ஆக்கி இதில் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். 50 மூட்டைக்கு மேலே அப்படின்னா கம்பெனி டிரான்ஸ்போர்ட்டே தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இல்லை அதுக்கு குறைவான நாங்கள் பார்சல் சர்வீஸ் மூலியமாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம்.
என்ன ராக்கம்மா, மாமனுக்கு 5-6 கஞ்சி கிஞ்சி ஊத்துறது.
Moravasal YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ பொதுவாகவே இந்த பீர் வேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறுதலான கருத்து இருக்குது. அதாவது பீர் வேஸ்ட்டு சாப்பிட்டுச்சுன்னா மாடுகளுக்கு ஒரு மயக்க நிலையில் இருக்கும், அதில் போதைப் பொருள் இருக்குமோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லை. அதாவது பீர் வேஸ்ட் அப்படின்றது ஃபஸ்ட்டு நான் என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிடுறேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்கள் தான் ஃபஸ்ட் குவாலிட்டி கிரெயின்ஸ் வாங்குவாங்க. இப்போ அதில் மோஸ்ட்லி என்ன கலந்துருக்கும் பார்த்தீங்கன்னா பார்லி, கோதுமை, அரிசி, மக்காச்சோளம், இதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக அவங்க மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபஸ்ட் குவாலிட்டி கிரெயின்ஸ் வாங்கி பல்காக பர்ச்சேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பாயில் பண்ணி அதை வந்து க்ரஷ் பண்ணி சாறு எடுத்துடுவாங்க. அந்த சாறு எடுத்துகிட்டு அந்த சக்கை பார்த்தீங்கன்னா நமக்கு இமீடியட்டாக 4 ஹவர்ஸ்லேயே அவங்க வந்து வெளியே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சாறு போய் பெர்மெண்டேஷன் நடந்து ஒரு 28 நாள் கழிச்சு ஈஸ்டெல்லாம் போட்டு பண்ணால் மட்டும்தான் அது வந்து பியராக கன்வெர்ட் ஆகும். ஸோ நமக்கு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே அது ஒரு கிரெயினாக வேக வச்சு சாறு எடுத்து சக்கையாக கொடுத்துருவாங்க. ஸோ பேர் தான் பீர் வேஸ்ட்டே தவிர இதில் வந்து பீருக்கும் இதுக்கும் வந்து எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. ஃபஸ்ட்டு நிறைய பேர் இந்த கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வரக்கூடிய பொருளே பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக தான் வரும். அதே மாதிரி வாட்டரோட தான் வரும். எப்படின்னா ஒரு 10 டன் கம்பெனிலேருந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு வரோம்னா நமக்கு இங்கே குடோனுக்கு வரத்துக்குள்ளாரே 1 டன் வெயிட் லாஸ் வர அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈரத்தோட அதை வேக வச்சு இப்போ சாதம் வடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த கண்டிஷனில் தான் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இதை சாப்பிட்றதுனால மாடுகளுக்கு போதை ஏறுமோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படின்றதுலாம் கண்டிப்பாக கிடையாது. இப்போ பீர் வேஸ்ட் சாப்பிட்றதுனால மாடு ஒரு மயக்கமாக இருக்குது, ஒரு டல்லாக உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது பீர் வேஸ்ட்னால கண்டிப்பாக இல்லை, அந்த மாடுகளுக்கு வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் இமீடியட்டாக உங்களோட வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இப்போ இந்த பீர் வேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இது நம்ம தவறுதலாக கையாளணும்னா கண்டிப்பாக வந்து இதனால ஒரு பக்க விளைவுகள்ன்றது மாடுகளுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை எப்படி கையாளணும் அப்படின்னா நாங்கள் கொடுக்குற பீர் வேஸ்ட் நாங்கள் 90% நாங்கள் எல்லார்கிட்டையும் சொல்கிறது என்னென்னா வெறும் பியூர் பீர் வேஸ்ட்டை 100% ஒரு தீவனமாக யூஸ் பண்ணாதீங்க. அதாவது மாடுகளுக்கு 5 கிலோ கொடுக்குறோன்னா 5 கிலோவுமே பீர் வேஸ்ட்டே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பீர் வேஸ்ட்டை கொடுக்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கிடைக்கும்னா நல்ல கறவல் ஏறும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி கிரெயினை நம்ம வேக வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுகளுக்கு வந்து நல்ல அந்த பால் கறவல் திறனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்மளுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். ஆனால் இந்த ஈல்டு கிடைக்கிறதுனால என்ன ஆகும்னா மாடுகள் வந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக இளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சத்து பற்றாக்குறை வரும். இந்த பீர் வேஸ்ட்டை விற்கும் போது நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும், ஒரு 4 நாள் வச்சுட்டு ரீட் பண்ணாலுமே 5 லிட்டர் கறக்கிற மாடு கூட 1/2 லிட்டர் 3/4 லிட்டர் கறக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி கூடுதலாக கறக்கும் போது அந்த மாடுகளுக்கு சில சத்து பற்றாக்குறை வரும். அதனால கொஞ்சம் நாளடைவில் கொஞ்சம் அது வீக்காகலாம், மேபி வந்து செனைக்கு நிற்காமலையும் போகலாம். ஸோ இதுதான் அந்த பரவலான கருத்து. பீர் வேஸ்ட் யூஸ் பண்ணால் மாடு வந்து செனைக்கு நிற்கல, இளைக்குது அப்படின்றதுக்கான காரணம் அது அதிகமான ஈல்டு கொடுக்கறதுனால அது இளைக்குது. ஸோ எங்களோட சஜஷன் என்னன்னா, நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கூட வந்து ஒரு சப்ளிமெண்ட்ரி ஃபீட், அதாவது அந்த பால் கறவல் ஏறுறதுனால அந்த மாடுகளுக்கு சத்து பற்றாக்குறை வராமல் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு பொட்டோ புண்ணாக்கோ கலந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபார்ம்ஸில் இதை தான் 100% ஃபீடாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வெட்டினரி டாக்டரோட கன்சல்டேஷன்லாம் அவங்க சொல்லும்போது தான் அவங்களே ரியலைஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா பொட்டு புண்ணாக்கெலாம் போட்டு இது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கும் எங்கள் கஸ்டமர்ஸ்கிட்டையும் நிறைய பேர் இதேமாரி சொன்னதுனால இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் வந்து பியூர் பீர் வேஸ்ட்டாக வந்து கொடுக்குறதே கிடையாது. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் வந்து கலப்பு தீவனமாக மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 8 விதமான பொருட்கள் கலக்கப்பட்ட கலப்பு தீவனத்தை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. பொதுவாகவே தீவனத்தில் பார்த்தீங்கன்னா புரதச்சத்துன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு ரேஷியோவில் அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட தீவனத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மினிமம் ஒரு 20% குறையாத அளவுக்கு ஒரு புரதத்தை நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்போம். எப்படின்னா எங்களுக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன கிரெயின்ஸ் கிடைக்குது, என்ன வகையான நமக்கு இதுக்கு பொட்டா இருக்கட்டும் புண்ணாக்கா இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை பேலன்ஸ் பண்ணி எப்போவுமே கொண்டு போகிற மாதிரி நாங்கள் போயிட்டுருப்போம். ஸோ வந்து அந்த ரேஷியோ அப்படின்றது எங்களுக்கு எங்கள் இதில் வந்து மாறாது. அந்த புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து மூணுத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கேட்டல்ஸுக்கு கொடுக்கணுமோ அந்த ரேஷியோவை வந்து நாங்கள் அதே மாதிரி கொண்டு போயிட்டுருப்போம். இங்கே இதில் வந்து டெலிவரி பார்த்திங்கன்னா நம்ம மோஸ்ட்லி நாங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தது பெரிய பெரிய ஃபார்ம்ஸ்க்கு மட்டும்தான். அதாவது மினிமம் 5 டன்லேருந்து 20 டன் வரைக்கும் கேட்குற கஸ்டமர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா எங்களோட கம்பெனி வெஹிக்கிள்ஸும் இருக்குது. ஈவன் கஸ்டமரே வண்டி அனுப்பிச்சாலும் நம்ம சொன்ன ரேட்டுக்கு நாங்கள் லோட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எங்களுக்கு ரீசன்ட் டேஸில் வர கொரிஸ் என்னென்னா, அந்த ஒரு மாடு 2 மாடு வச்சுருக்கவங்க நாங்களாம் எப்படி இந்த டன் கணக்கில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு கால் பண்ணி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் என்ன ஆப்ஷன் வச்சுருக்கோம்னா, பார்சல் சர்வீஸ் மூலியமாகவே ஈவன் நீங்கள் ஒரு மூட்டை வேணாலும் சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட பார்சல் சர்வீஸில் புக் பண்ணி அனுப்பலாம். நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஈவன் ஆந்திரா கர்நாடகாவும் போயிட்டுருக்கு இப்போ. ஸோ அந்த மாதிரி ஒரு மூட்டை கூட சாம்பிள் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பல்க் குவான்டிட்டிஸ் ஈவன் ஒரு 50 மூட்டைக்கு மேலே அப்படின்னா கம்பெனி டிரான்ஸ்போர்ட் ஏதாவது நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இல்லை அதுக்கு குறைவானா நாங்கள் பார்சல் சர்வீஸ் மூலியமாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கலப்பு தீவனம் பார்த்திங்கன்னா உலர் கலப்பு தீவனம், ஈர கலப்பு தீவனம் ரெண்டு பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா உலர் கலப்பு தீவனம். இதில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10லேருந்து 12 விதமான பொருட்கள் கலக்கப்பட்ட கலப்பு தீவனமாக கொடுத்துட்ருக்கோம். இதனோட விலை பார்த்திங்கன்னா 50 கிலோ 900 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் மெயினாக நாங்கள் என்னென்ன கலந்துருக்கோம்னா கோதுமை தவிடு, கற்கா தவிடு, நெக்ஸ்ட்டு வந்து பொட்டு ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா கடலை பொட்டு, உளுத்தம் பொட்டு, துவரை பொட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மில்லட் டஸ்க்குன்னு சொல்லக்கூடிய சிறுதானிய தவிடுகள், அது இல்லாமல் கம்பு, மக்காச்சோளம், கேழ்வரகு எப்போவுமே நாங்கள் தானியமாக வாங்கி அதையும் அரைச்சி பவுடராக்கி இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம மெயினாக சேர்க்க வேண்டியது மாடுகளுக்கு அந்த கல்லுப்பு. அதாவது எப்படின்னா சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டுக்காகவும் ப்ளஸ் அதுக்கு கால்சியம் பற்றாக்குறை வரக்கூடாதுன்றதுக்காகவும் கல்லுப்பையும் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
என்ன ராக்கம்மா, மாமனுக்கு அஞ்சாறு கஞ்சி கிஞ்சி ஊத்துறது.